இன்று January 9, 1951 ஐக்கிய நாட்டு சபையின் தலைமையகம் நியூயார்க் நகரில் அதிகாரப்பூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. 1980 மெக்காவில் உள்ள பெரிய மசூதியை தாக்கியதற்காக சவுதி அரேபியாவில் 63 பேரின் தலைகள் துண்டிக்கப்பட்டன. 1995 விண்வெளியில் அதிக காலம் வாழ்ந்த பெருமையை பெற்றவர் ரஷ்ய விண்வெளி வீரரான வலேரி பொலியகோவ். அவர் மொத்தம் 366 நாட்கள் விண்வெளியில் இருந்தார். 1929 டாக்டர் அலெக்சாண்டர் ஃபிளமிங் முதன் முதலாக தனது உதவியாளரான ஸ்டூவர்ட் கிரட்டாக் என்பவருக்கு பென்சிலின் மூலம் சிகிச்சை அளித்தார்.